கார்த்திகோட என்கேஜ்மெண்ட்ல எல்லாரும் பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுறாங்க. இங்க பவித்ராவால கண்ட்ரோல் பண்ணவே முடியல. பவித்ராவும் ஆடிடுறாங்க. அதை பார்த்துட்டு பாட்டி ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. என்ன இவ ரொம்ப அமைதியான பொண்ணுன்னு நினைச்சா இந்த ஆட்டம் போடுறா அப்படின்னு சொல்லிட்டு நின்னுட்டு இருக்காங்க. இங்க பவித்ராவோட வீட்டில் உள்ளவங்க அமைதியா இருன்னு சொல்லிட்டு அவளை எப்படியோ ஆடாம நிற்க சொல்லிடுறாங்க. கார்த்திக் இருந்துட்டு என்ன இந்த பொண்ணு இந்த ஆட்டம் ஆடுறா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்காங்க. இங்க அன்பும் கண்மணியும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அன்போட அண்ணனும் அண்ணியும் இங்க பாரு வெண்ணிலா, நீ டான்ஸ் ஆட வேண்டிய இடத்துல அங்க பாரு கண்மணி போய் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கா, அதை ஏதாவது பண்ணிடலாமா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அமைதியா இருக்கிறாங்க. இங்க அன்பும் கண்மணியும் டான்ஸ் ஆடி முடிச்சுட்டு கண்மணி வெண்ணிலா கிட்ட பேசுறதுக்காக வர்றாங்க. வெண்ணிலா நீ டான்ஸ் ஆட வரியா அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல கண்மணி நான் டான்ஸ் ஆடல அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் பவித்ரா வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க நல்லா ஆடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியா thanks அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொன்னதும், என்ன இவ தான் என் ஃப்ரெண்டு வெண்ணிலா அப்படின்னு சொல்றாங்க. உடனே பவித்ரா வந்துட்டு பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. இவங்க உங்க ஃப்ரெண்டா, இவங்களை உங்களுக்கு எப்படி எப்ப இருந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு சின்ன வயசுல இருந்து தெரியும், சின்ன வயசுல இருந்து என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்க கண்மணி சொன்னதும், இவங்க எப்படி உங்களுக்கு சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்ட் ஆனாங்க, அது எனக்கு ஆச்சரியமா இருக்குது. இவங்க கேரக்டர் வேற உங்க கேரக்டர் வேறையா இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா எப்படி ஆனீங்க, அதுவும் இத்தனை வருஷமா ஃப்ரெண்டா இருக்கீங்கன்னு சொல்றீங்களே, என்னால நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா சொல்றாங்க. உடனே கண்மணி இருந்துகிட்டு, ஆமா எப்படி சொல்றீங்க நீங்க எங்க ரெண்டு பேரும் கேரக்டர் வேற வேறன்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்கும்போது, நீங்க யாராவது பார்த்தா இறக்கப்பட்டு அவங்களுக்கு பசி தீக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க, இவங்க ரோட்ல போறவங்க யாரையும் கண்டுக்கிறதே கிடையாது, பப்ளிக்கை மதிக்காம அவங்க பாட்டில் வண்டி ஓட்டிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலாவுக்கு செம கோவம் வருது. அமைதியா இருக்கிறாங்க. ஆனா இங்க கண்மணி வந்துட்டு ஏதோ நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன் பவித்ரா, வெண்ணிலா ரொம்ப நல்லவா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பவித்ராவுக்கு வெண்ணிலாவை துப்புற பிடிக்கவே இல்லை. இங்க வெண்ணிலாவுக்கும் பவித்ரா மேல செம கோவமா இருக்கு. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.